பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும், நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா வரும் 3ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் கோவில் பணியாளர்கள், கோவில் ஊழியர்கள் எந்தெந்த இடங்களில் பணி செய்ய வேண்டும் அவர்களுக்கு உண்டான பணி என்ன என்று அவர்களுக்கு தெரிவித்து அவர்களுக்கான அடையாள அட்டை தயாரிக்கும் பணிகளை தனியார் ஒருவரிடம் கோவில் நிர்வாகம் ஒப்படைத்தது. இந்நிலையில் அடையாள அட்டை தயார் செய்யும் பணியில் தனியார் ஒருவர் திருவண்ணாமலை ஈசானிய லிங்கம் அருகே உள்ள யாத்திரி நிவாஸ் என்ற பயணிகள் தங்கும் விடுதியில் அடையாள அட்டை தயாரிக்கும் பணிகளில் ஈடுபட்டு வந்தார். குறிப்பாக கோயில் ஊழியர்கள், சாமி தூக்கும் தொழிலாளர்கள், கட்டை தூக்கும் தொழிலாளர்கள் என கோவிலுக்கு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு மட்டுமே அடையாள அட்டையை தயார் செய்ய வேண்டிய இடத்தில் திமுக கவுன்சிலர்கள், திமுக கட்சிக்காரர்கள், திமுக கட்சிக்காரர்களின் உறவினர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் என பல்வேறு திமுக கட்சியினர்களுக்கு அடையாள அட்டை தயார் செய்வது குறித்து பாஜக, பாமக கட்சி நிர்வாகிகளுக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் பாஜக நிர்வாகிகள், பாமக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் யாத்ரி நிவாஸ் பயணிகள் தங்கும் விடுதியில் இரண்டாவது மாடியில் உள்ள அறையில் சென்று பார்த்தபோது ஆயிரக்கணக்கில் திமுக கட்சிக்காரர்களுக்கு அடையாள அட்டை தயார் செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். குறிப்பாக சாமியே இல்லை என்று சொல்லும் திமுக கட்சியினர்களுக்கு எவ்வாறு அடையாள அட்டை தயார் செய்யப்படுகிறது என்றும், திருவண்ணாமலை நகர வாசிகள் மற்றும் ஆன்மீக பக்தர்களுக்கு அடையாள அட்டை வழங்காத கோவில் நிர்வாகம் திமுக கவுன்சிலர்கள், திமுக கட்சியினர், வாக்குச்சாவடி முகவர்கள் ஆகியோர்களுக்கு எவ்வாறு அடையாள அட்டை தயார் செய்து வழங்குகிறார்கள் என்றும், இன்று இரவிற்குள் அனைத்தையும் மாற்றி நாளை காலை முதல் முறையான நபர்களுக்கு அடையாள அட்டை வழங்காத பட்சத்தில் பாஜக மற்றும் அனைத்து கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் ரமேஷ் எச்சரித்துள்ளார்.
முன்னிட்டு திருவிழா கொடியேற்றத்துடன் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த நிர்வாகம் இந்த பாசெல்லாம் கொடுக்கிற விஷயத்துல முறையற்று நடக்கின்றார்கள். இங்க பார்த்தோம்னா இந்த பாரு, இந்த அறநிலைத்துறைக்குன்னு கோவிலுக்குள்ள அவ்வளவு பெரிய ஆபீஸ் இருக்கு, நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஆனா இது யாத்திரை நிவாஸ், வர பயணிகள் பக்தர்கள் தங்கக்கூடிய இடத்துல வந்து இன்னைக்கு பாசை பிரிண்ட் போட்டு இங்க வித்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் திமுகவின் BLA2 முதல் கவுன்சிலர், மாநகர கவுன்சிலர், MLA வரை பாச தன்னார்வலர்களும் சொல்லி இங்க போடுறதுக்கு காரணம் என்ன? பக்தர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் வழங்கக்கூடிய பாசை, உபயதாரர்களுக்கும் வழங்கக்கூடிய பாசை இங்கு திமுகவின் BLA2க்கு கொடுக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம்? இந்த நிர்வாகம், இந்த அறநிலைத்துறையை சேர்ந்த நமது கோவிலினுடைய ஜேசி அவர் என்னைக்கு ஜாயின் பண்ணாரோ அன்னைக்குல இருந்து போன் எடுக்கிறது இல்ல. மக்கள் இன்னைக்கு காலையில கூட நமக்கு ரெண்டு பேரும் மயக்கம் வந்துச்சு போன் பண்றாங்க. அதுக்கு போன் போட்டா அந்த நிர்வாகத்தை சேர்ந்தவங்க யாருமே போன் எடுக்கிறது இல்ல. அப்படிப்பட்ட ஒரு ஜேசி இங்க பணியாற்றி கொண்டிருக்கின்றார். ஆனால் இன்னைக்கு இந்த பாசெல்லாம் இங்க முறையற்று விற்கிறாங்க, 4000 5000 விற்கிறாங்க தெரிஞ்சு பாரதிய ஜனதா கட்சியும் நமது பாட்டாளி மக்களை சேர்ந்தவர்களும் வந்து இங்க உடனே வந்து நம்ம வந்தபோது இன்னைக்கு லைன்ல வர்றாரு ஜேசி, ஐயா பிரச்சனை பண்ணாதீங்கன்னு. ஆனா இவ்வளவு நாள் எடுக்காத ஜேசி இன்னைக்கு எப்படி லைன்ல வராரு?
ஆயிரக்கணக்கில்.
அதே மாதிரி பாஸ் வந்து ஆயிரக்கணக்கில் போலியான பாஸ் பிரிண்ட் ஓடிங்குது. கேட்டா இன்னைக்குதான் தன்னார்வலர்கள்லாம் சொல்லி பொய்யான இது. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா நீங்க மேல வந்து பாருங்க, BLA 2 திமுகவுடைய BLA 2 அந்த ரூம்ல இருக்கிறாங்க. திமுகவுடைய கவுன்சிலர், இன்னைக்கு இருக்கிற கவுன்சிலர் அத்தனை பேர் போட்டோவும் அங்க இருக்கு. இவங்களாம் எப்படி தன்னார்வலர்? கோவிலை சேர்ந்த அத்தனை பேரும் அதிகாரிகளும் இருக்கும்போது இவங்களுக்கு உள்ள பணிபுரியவங்களுக்கு திரும்ப ஒரு ஐடி கார்டு கொடுக்குறாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணும்போதே ஒரு ஐடி கார்டு இருக்கும். ஆனா இன்னைக்கு அவங்க ஒரு டபுள் டபுள் கார்டு எல்லாம் இங்க இருக்குது. ஒரே நபருக்கு 2 கார்டு போடுறாங்க. இந்த கார்டெல்லாம் யார்கிட்ட விற்பாங்க, எங்க விற்பாங்க? வரக்கூடிய அது மட்டும் இல்லாம அது டிராவல்ஸினுடைய புக்கு, டிராவல்ஸினுடைய பில் புக்குங்களா இங்க இருக்குது. பார்த்தா அந்த வண்டி நம்பர் போட்டு இவங்க பாஸ் பிரிண்ட் போடுறாங்க. ஆந்திராவில இருந்து வரக்கூடிய டிராவல்ஸா, கர்நாடகால இருந்து வரக்கூடிய டிராவல்ஸா, இதெல்லாம் இது திமுகவுடைய டிராவல்ஸா, இதெல்லாம் தெரியல. இவங்களாம் பில்ல போட்டு டைரக்டா டிராவல்ஸ் வந்து வந்து கோயிலாண்ட போறதுக்கு நாளைக்கு இந்த மாதிரி பிளான்லாம் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இந்த அமைச்சர் முன்னிலையில் அவருடைய ஏற்பாட்டில் நடக்குது. திமுக ஆபீஸில் மாவட்ட அலுவலகத்தில் இருந்து வந்த பேக் திமுக அவர் ஸ்டாலின் போட்டோ, ஏவாவேலு போட்டோ, இவங்க போட்டோவோட உதயநிதி போட்டோவோட அந்த பேக் அங்க உள்ள இருக்கு. நீங்க வீடியோ எடுத்திருப்பீங்க. அங்கிருந்து வர்றதுக்கு பொதுமக்களுக்கு சேவைக்கூடிய அதிகாரிகளா இவங்க, திமுகவுக்கு வேலை செய்யறவங்களா? இதை வன்மையாக கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக நாளைக்கு எங்க மாநில தலைவர் கள்ளக்குறிச்சி வரப்போறாரு. அவர் அழைத்துட்டு வந்து நாளைக்கு மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும். இல்லை என்றால் உண்மையான பக்தர்களுக்கு வழங்கக்கூடிய பாசை முறையாக வழங்க வேண்டும். இன்று இரவுக்குள்ளே முறையான நபர்களுக்கு பாஸ் சென்று சேர வேண்டும். இல்லை என்றால் நாளை மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி, இந்து இயக்கங்களும் திருவண்ணாமலை மாநகரைச் சேர்ந்த பொதுமக்களும் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை நாளை காலை முன்னெடுக்கும் என்பதை இதன் வாயில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.